Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசி பருப்பு வச்சு கம்மியான செலவில் சூப்பரான காலை டிஃபன் வாங்க எப்படி பண்ண பார்த்தலாம். ஒரு டம்ளர் அளவு ரேஷன் அரிசி, அரை டம்ளர் அளவு ரேஷன் பருப்பு ரெண்டையும் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வராமல் நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூணு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் நாலு வரமிளகாய், கொஞ்சம் சீரகம், வெள்ளைப்பூடு, தேங்காய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தனியாக எடுத்து வச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நேரம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு கிணத்துல மாற்றிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்த மாவை ஒரு சின்ன காட்டன் துணியில் சின்ன உருண்டையாக வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா காட்டன் துணி வச்சு லைட்டாக தட்டை வச்சு அழுத்தம் கொடுத்து சூடான எண்ணெயில் பூரி சுடுற மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான ரேஷன் அரிசி பருப்பு மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. காலையில் டிஃபன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.